குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா.
கோகுலத்துப் பெண்கள் தங்கள் தாழ்மையையும் ஆனால் பகவானுடன் தங்களுக்குள்ள பிரிக்க முடியாத உறவையும் எடுத்துரைத்து தங்கள் கோரிக்கையை முடிக்கிறார்கள்.
குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, உன் தன்னோடு உறவில் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா, நீ தாராய் பறையேலோர் எம் பாவாய். குறையொன்றும் இல்லாத கோவிந்தா.
நாங்கள் யார்? பசுக்களின் பின்னே சென்று காடுகளிலே திரிந்து அங்கேயே உண்பவர்கள். உலகியல் அறிவுகள் அதிகம் இல்லாத இடைக்குலத்தில் பிறந்தவர்கள் நாங்கள். ஆனால் உலகிற்கு குறை ஒன்றுமில்லாத உன்னையே எங்களுக்குரியவனாகப் பெற்றெடுத்த மகத்தான புண்ணியத்தை நாங்கள் உடையவர்களாக இருக்கிறோமே. எந்தவித குறைகளும் இல்லாத பரிபூரணனாகிய கோவிந்தனே, உனக்கும் எங்களுக்கும் இடையில் உள்ள இந்த உறவானது நீயே முயன்று ஒழிக்க நினைத்தாலும் எங்களிடமிருந்து பிரிக்க முடியாதபடி அனாதியான உறவு. இறைவா, நாங்கள் உலகியல் அறியாத சிறு பிள்ளைகள். உன்னைக் கண்ட அளவில் பாசமிகுதியால் உனக்குரிய சிறப்புப் பெயர்களைச் சொல்லாமல் சாதாரணச் சிறுவர்களைப் போல ஏதேதோ சாதாரணமாக அழைத்து விட்டோம். அதனால் சினம் கொண்டு நீ எங்களுக்கு அருள் செய்யாமல் இருந்து விடாதே. தலைவனே, எங்கள் பிழைகளைப் பொறுத்து எங்களுக்கு நீயே உன் அருள் என்னும் பலனை அளித்தருள்.